Narayana Hrudayalaya Limited company analysis பற்றி பார்க்கலாம். இது ஒரு ஹாஸ்பிட்டல் நிறுவனம். இவங்க மல்டிபிள் லொக்கேஷனில் மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் வச்சுருக்காங்க. ரெண்டாயிரத்தில் இன்கார்பரேட் ஆனது. பெங்களூரை பேஸாக தொடங்கப்பட்ட இந்த ஹாஸ்பிட்டல் மல்டி ஸ்பெஷாலிட்டி செயின் இன்றைக்கி இந்தியா ஃபுல்லாக நிறைய இடத்துல இருக்குது. மொத்தம் நாற்பத்தஞ்சு ஹாஸ்பிட்டல் நெட்வொர்க் வச்சுருக்காங்க. இதில் பதினெட்டு ஓனாக இருக்குது. Cardiology, diabetics, gastrology, orthopaedics, oncology. இவங்களோட ஹாஸ்பிட்டல் நெட்வொர்க் பெங்களூரில் முப்பத்தஞ்சு பர்சன்டேஜும், கொல்கட்டாவில் இருபத்தாறு பர்சன்டேஜ், நார்த் சைடில் பதினெட்டு பர்சன்டேஜ், ஈஸ்ட் சைடில் டென் பர்சன்டேஜ், வெஸ்ட் சைடில் ஃபைவ் பர்சன்டேஜ், சதர்ன் சைடில் சிக்ஸ் பர்சன்டேஜ். இவங்களோட சப்சிடரி ஹாஸ்பிட்டல் சைமன் ஐஸ்லாண்டில் இருக்குது. சைமன் ஐஸ்லாண்டுங்கிறது பிரிட்டிஷ் ஓவர்சீஸ் டெரிட்டரி. இது வந்து வெஸ்டர்ன் கரீபியனில் இருக்குது. நாராயணா ஹிருதயாலயா ஐபிஓ டிசம்பர் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வந்தது. இதோட இஷ்யூ ப்ரைஸ் வந்து இரநூத்தம்பது ரூபாவில் கொடுத்தாங்க. ஒரு லாட் சைஸ் வந்து அறுபது ஷேர். சப்ஸ்கிரிப்ஷன் பார்த்தீங்கன்னா கியூஐபி இருபத்தி நாலு டைம் ஆச்சு. என்ஐஐ மூணு டைமும், ரீட்டைல் வந்து ஒன் பாயிண்ட் எயிட் டைமும், total eight point seven time subscription ஆச்சு. இவங்களோட மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் நாற்பத்தி ரெண்டாயிரத்தி எழுபத்தி ரெண்டு கோடி. இப்போ கரண்ட் ப்ரைஸ் ரெண்டாயிரத்தி ஐம்பத்தொம்போது, ஃபிஃப்டி டூ வீக் ஹை ரெண்டாயிரத்தி தொண்ணூத்தொம்போது, nearby fifty two week high ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸ்டாக்கோட பிஇ ஐம்பத்தி ரெண்டு புள்ளி எட்டு, புக் வேல்யூ நூற்றி எழுபத்தி ஏழு, ஆர்ஓசிஇ இருபது புள்ளி ஆறு, ஆர்ஓஇ இருபத்தி நாலு புள்ளி அஞ்சாக இருக்குது. கம்பெனியோட பாசிட்டிவானது சிஏஜிஆர் லாஸ்ட்டு அஞ்சு வருஷத்தில் நாற்பத்தி மூணு புள்ளி எட்டாக இருக்குது. ஆர்ஓஇ இருபத்தி எட்டு புள்ளி எட்டாக இருக்குது. இவங்களோட நெகட்டிவாக இருக்கிறது ஸ்டாக்கு புக் வேல்யூவோட பதினொன்று புள்ளி ஆறு டைம் அதிகமாக ட்ரேட் ஆகுது. லாஸ்ட்டு அஞ்சு வருஷம் சேல்ஸ் க்ரோத்து பதினொன்று புள்ளி ஒம்போதாக இருக்குது. ஒர்க்கிங் கேபிட்டல் டேஸ் வந்து பதிமூணு புள்ளி அஞ்சுலேருந்து அறுபத்தாறு புள்ளி நாலாக இன்க்ரீஸ் ஆகிருக்கு. நாராயணா ஹிருதாலயா மாதிரி சிமிலராக இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டல் நிறுவனங்கள் Max Health Care, Apollo Hospitals, Fortis Health, Aster D M Health, Global Health, Krishna Institute. இதில் மார்க்கெட் கேபிட்டலைசேஷனில் நாலாவது இடத்துல இருக்குது நாராயணா ஹிருதாலயா. இவங்களோட குவார்டர்லி ரிசல்ட் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் சேல்ஸு தொள்ளாயிரத்தி நாற்பத்தோரு கோடியாக இருந்தது. ப்ராஃபிட்டு நூற்றி எழுபத்தி ரெண்டு கோடியாக இருந்தது. அதே இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ரெண்டு மடங்காக இன்க்ரீஸ் ஆகிருக்கு. சேல்ஸு ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தஞ்சு கோடியாகவும் ப்ராஃபிட்டு முந்நூற்றி ஐம்பத்தெட்டு கோடியாகவும் வளர்ந்துருக்கு. இது இயர்லி ரிசல்ட்டு. ரெண்டாயிரத்தி பதினாலில் ஆயிரத்தி தொண்ணூத்தஞ்சு கோடியாக இருந்தது சேல்ஸு, நூற்றி ஆறு கோடியாக இருந்த ப்ராஃபிட்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஐயாயிரத்தி நானூற்றி எண்பத்தி மூணு கோடி சேல்ஸாகவும் ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தாறு கோடி ப்ராஃபிட்டாகவும் வளர்ந்துருக்கு. வருஷ வருஷம் பாருங்கள், ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அறநூற்றி அறுபத்தி நாலு கோடி ப்ராஃபிட்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தொள்ளாயிரத்தி எண்பத்தேழு கோடி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி மூணு கோடி, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தாறு கோடியாக வளர்ந்துருக்கு. இப்படி தொடர்ந்து ப்ராஃபிட்டு பெர்ஃபார்மன்ஸ் வளர்ந்துட்டே இருக்கிறதுனால தான் ஸ்டாக் வந்து மேலே மேலே போய்கிட்டே இருக்குது.
ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன் பார்த்துடலாம். ப்ரொமோட்டர்ஸ் அறுபத்தி மூணு புள்ளி எட்டு அஞ்சு பர்சன்டேஜாக இருக்குது. எஃப்ஐஐ ஒம்பது புள்ளி ஆறு ஆறு பர்சன்டேஜாக இருக்குது. டிஐஐஸ் எட்டு புள்ளி அஞ்சு ரெண்டு பர்சன்டேஜாக இருக்குது. பப்ளிக் வந்து பதினேழு புள்ளி மூணு நாலு பர்சன்டேஜ் ஹோல்டிங் வச்சுருக்காங்க. இவங்களோட ஸ்ட்ரென்த்து ப்ராஃபிட் க்ரோத்து தொண்ணூற்றி நாலு புள்ளி எட்டு மூணு பர்சன்டேஜாக இருக்குது. ரெவென்யூ க்ரோத்து இருபத்தஞ்சி புள்ளி நாலு நாலு பர்சன்டேஜாக இருக்குது. ஆர்ஓசிஇ இருபத்தி ஒன்று புள்ளி ஆறு நாலாக மெயின்டைன் ஆகிட்டு இருக்குது. ப்ரொமோட்டர் ஹோல்டிங் அறுபத்தி மூணு புள்ளி எட்டு அஞ்சாக இருக்குது. ஸ்ட்ராங்காக இருக்குது. ஹெல்த் கேர் செக்டாரில் வந்து மார்க்கெட் ஷேர் நாராயண ஹிருதயாலயக்கு இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது தொடர்ந்து. புது ஹாஸ்பிட்டல் சைமன் ஐஸ்லாண்டில் இதேமாதிரி இன்டர்நேஷ்னல் லெவலில் இவங்களோட எக்ஸ்பேண்டிங் போயிட்டுருக்கு. ஐபிஓ வந்ததுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் இரநூறு முந்நூறு அந்த ரேஞ்சிலே ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. இப்போ ரெண்டாயிரத்துக்கு மேலே ட்ரேட் ஆகிட்டுருக்கு. அந்த அளவுக்கு பத்து மடங்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. அது காரணம் இதோட தொடர்ச்சியான சேல்ஸ் க்ரோத்தும் ப்ராஃபிட்டு தொடர்ச்சியாக கொடுத்துட்ருக்கறதுனால ஷேரோட ப்ரைஸ் வந்து தொடர்ந்து ஏறிக்கிட்டே இருக்குது. அப்போ இந்த மாதிரி ஏறிக்கிட்டே இருக்கிற ஸ்டாக்கை எந்த இடத்துல வாங்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வந்து நாராயண ஹிருதயாலயோட வீக்லி சார்ட்டு. ரெண்டாயிரத்தி பதினாறில் ஐபிஓ வந்ததுக்கப்புறம் முந்நூற்றி எழுபத்தஞ்சி ரூபா ஒரு ஹை வச்சுட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து கீழே வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபதில் பாருங்கள், மறுபடியும் அதே ஹையில் அந்த முந்நூற்றி எழுபத்தஞ்சில் போய் டச் ஆகிட்டு கீழே வந்துட்டு நூற்றி எண்பத்தஞ்சு ரூபாங்கிற அந்த பாட்டம் லைனுக்கே வரல பாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபதில் அந்த இடத்துக்கு வராமல் அந்த இடத்து பக்கத்தில் வந்தோடனே அங்கேருந்து திரும்ப ஆரம்பிச்சிட்டு ஆரம்பிச்சிட்டு எப்போ முந்நூற்றி எழுபத்தஞ்சை கிராஸ் ஆச்சோ மறுபடியும் பாருங்கள் முந்நூற்றி எழுபத்தஞ்சில் வந்து அந்த ப்ரைஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மறுபடியும் அந்த இடத்த டச் ஆகிட்டு அங்கேருந்து தொடர்ந்து மேலே போய்கிட்டே இருக்குது. இப்போ ரீசெண்டாக ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி எட்டு அந்த ரேட் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரியில் வந்தது. அதே இடத்த மறுபடியும் இப்போ ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மறுபடியும் அந்த ரேஞ்சுக்கு வந்துட்டு இப்போ அங்கேருந்து தான் மறுபடியும் ரெண்டாயிரத்தி அறுபது ரூபா போயிருக்கு. அப்போ இந்த மாதிரி மேலே போயிட்டே இருக்கக்கூடிய ஸ்டாக்கு ஒரு ரீட்ரேஸ்மெண்ட் கொடுக்கும், கீழே மறுபடியும் வரும். வரும்போது நம்ம அந்த இடத்த பார்த்து கரெக்டாக நம்ம அந்த இடத்துல பை பண்ணால் தான் உண்டு. நம்மளோட இப்போதைய லைஃப் ஸ்டைலில் தொடர்ந்து பெருகி வர்ற நோய்கள்னால நிறைய ஹாஸ்பிட்டலோட தேவைகள் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அதனால் அந்த ஹாஸ்பிட்டல் துறை வந்து பெரிய லெவலில் வந்து வளர்ச்சி அடையும். அதனால் நாராயண ஹிருதாலயா பெரிய லெவலில் வளர்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த ஸ்டாக்கையும் வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணி வச்சுக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல ஸ்டாக் அனாலிசிஸோட உங்களோட சந்திக்கிறேன். Thank you.